ரிச்சர்ட் உம்ரான் அனுபவித்த சித்திரவதைகளுள் ஒன்று மூளைச்சலவை. ஒரு நாளுக்கு பதினேழு மணி நேரம் அங்கே கம்யூனிசம் நல்லது, கிறிஸ்தவம் முட்டாள்தனமானது என்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய நிலை ஏற்படுமாம். இதை சமாளிப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. அநேகர் சிறையில் அவரிடம் இதை எப்படி சமாளிப்பது என்று கேட்பார்களாம். அதற்கு ரிச்சர்ட் உம்ரான் கூறிய பதில் என்னவென்றால், மூளை சலவையை சமாளிக்க ஒரே ஒரு வழியுண்டு, அதுதான் இதய சலவை. உன்னுடைய இதயமானது முழுவதுமாக கிறிஸ்துவின் அன்பால் நிரப்பப்பட்டால் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சித்திரவதையும் உன்னால் சமாளிக்க முடியும். எப்படி ஒரு பெண் தன் நேச மணவாளனுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாளோ, அதே போல் நீ கிறிஸ்துவை நேசிப்பாயானால் அப்பொழுது உன்னால் எந்த பிரச்சனையையும் சித்திரவதையும் சகிக்க முடியும். கிறிஸ்துவுக்காக நாம் சித்திரவதைகளை எந்த அளவிற்கு சகித்தோம் என்றல்ல, நாம் அவரில் எவ்வளவு அன்பு கூர்ந்தோம் என்பதின்படியே தேவன் நம்மை நியாயம் தீர்ப்பார். அப்படிப்பட்டவர்கள் தேவனை மட்டுமல்ல மனிதரையும் அவர்களால் நேசிக்க முடியும் என்பதுதான் அவர் கூறிய வார்த்தைகள். இப்படி கூறிய ரிச்சர்ட் உம்ரான் சகித்த சித்திரவதைகள் எளிமையானவைகள் அல்ல. அவர் சிறையில் இருக்கும்போது அவருடைய முதுகெலும்புகளில் நான்கும் மற்ற சில எலும்புகளும் உடைக்கப்பட்டுள்ளன. மேலும் பனிரெண்டு இடங்களில் அவர் சரீரத்தில் சதை குடைந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் அவர் சரீரத்தின் அநேக இடங்களில் அவர்கள் தீயினால் சுட்டு உடம்பில் பதினெட்டு இடங்களில் துளையிட்டுள்ளனர். பல முறை சித்திரவதைகளை தாங்க முடியாமல் சுயநினைவிழந்து மரித்தவரைப் போல விழுந்து கிடந்திருக்கிறார். மீண்டும் என் உடலில் எப்படி உயிர் வந்தது என்பதை நான் அறியேன், அதை ஒரு ரகசியம் போலவே கருதுகிறேன் என்று ரிச்சர்ட் உம்ரான் கூறுகிறார். அவர் சிறையில் இருந்த அநேகருக்கு சாட்சியாக விளங்கியிருக்கிறார். இவையெல்லாம் நேரிட்டாலும் கிறிஸ்துவும் அவருடைய அன்பும் பலனும் அவரை விட்டு விலகவில்லை. தன்னை சித்திரவதை செய்தவர்களை வெறுக்கவும் இல்லை. அவர்களை கிறிஸ்துவை போல அவரும் நேசிக்கக்கூடியவராக காணப்பட்டார்.